குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவற்கொடி வேலவன் துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி கொண்டு இந்த பதிவு. நல்ல திசை தான் நடந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் ஏன் இப்படி நடந்துகிட்ருக்குது அப்படின்னு புலம்பி புலம்பிக் கொண்டு இருப்பவர்களுக்காக இந்த பதிவு. அந்த அது என்ன நல்ல திசை? நம்ம பிறக்கிறப்போ ஒரு திசையில் பிறந்திருப்போம். நாம் எந்த நட்சத்திரத்தில் முதல்ல பிறக்கிறோமோ அந்த நட்சத்திர திசை தான் முதல் நம்மளுக்கு நடக்கும். இதுதான் உண்மையான ஒரு விதிவிலக்கு. விதியும் இதுதான், விதிவிலக்கும் இதுதான். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் முதல் அந்த குழந்தை பிறந்து முதல் ஏழு வருடம் கேது திசை தான் நடக்கும். அடுத்து பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் நாம் பிறந்த அந்த குழந்தை பிறந்ததுன்னா ரெண்டாவது, அதாவது முதல் திசையாக சுக்கிர திசை தான் இருபது வருஷம் நடக்கும். அடுத்து கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் அந்த குழந்தை பிறந்ததுன்னா முதல் திசையாக சூரிய திசை ஆறு வருடம் நடக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல் திசையாக சந்திர திசை பத்து வருடம் நடக்கும். மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல் திசையாக செவ்வாய் திசை ஏழு வருடம் வரும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த தி இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல் திசையாக ராகு திசை பதினெட்டு வருடம் வரும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா குரு திசை குரு திசை பதினா பதினாறு வருஷம் நடக்கும். பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல் திசையாக சனி திசை வரும், பத்தொம்போது வருஷம் நடக்கும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல் திசையாக புதன் திசை பதினேழு வருடம் வரும். அதே மாதிரி ஒருத்தர் சுக்கிர திசையில் பிறந்தாருன்னா இருபது வருஷமும் சுக்கிர திசை வராது. ஏன்னா அதில் நாலு பாதம் இருக்குது. அந்த இருபது வருஷத்தை நாலாக பிரிச்சுக்குங்க. முதல் அதாவது முதல்ல முதல் பாதத்தில் பரணி முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் இருபது வருஷம் சுக்கிர திசை நடக்கும். சரி, கரெக்டு. பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தால் பதினஞ்சு வருஷம் தான் சுக்கிர திசை நடக்கும், மிச்சம் அஞ்சு வருஷம் இருப்பில் போயிடும். பரணி மூணாம் பாதத்தில் நடந்திருந்தால் பத்து வருஷம் தான் நடக்கும். பரணி நாலாம் பாதத்தில் நடந்திருந்தால் இந்த அஞ்சு வருஷம் தான் சுக்கிர திசை நடக்கும். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தின் விதி. இதில் தான் ஒரு சூட்சம செயல்பாடு இருக்குது. அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன்.